குழித்துறை அருகே மோட்டார் சைக்கிள், கார் மற்றும் அரசு பஸ் மோதி விபத்து. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் இருந்து களியக்காவிளையை நோக்கி இன்று பகல் சொகுசு கார் ஒன்று சென்று கொண்டிருந்தது. சொகுசு காரை ரமேஷ் என்பவர் ஓட்டி சென்றார். குழித்துறை அருகே கல்லுக்கட்டி பகுதியில் கார் வந்தபோது டிரைவரின் கட்டுப்பாட்டை இழந்து சாலையில் தாறுமாறாக ஓடியது. இதனை பார்த்து சாலையோரம் நின்ற பயணிகள் அலறியடித்து ஓடினர். பின்னர் கட்டுப்பாட்டை இழந்த கார் முன்னால் படந்தாலுமூடு பகுதியைச் சேர்ந்த மாணிக்கம் என்பவர் ஓட்டி சென்ற இருசக்கர வாகனம் மீது பயங்கரமாக மோதியது. இதில் இருசக்கர வாகனம் காரில் சிக்கிக் கொண்டது. தொடர்ந்து இருசக்கர வாகனத்தையும் இழுத்துச் சென்ற கார் முன்னால் சென்று கொண்டிருந்த மார்த்தாண்டம் தோவள்ளவிளை அரசு பஸ்ஸின் மீது மோதியது. இதில் அரசு பஸ்ஸின் பின்பக்க தகடு உடைந்து இருசக்கர வாகனம் உள்ளே நுழைந்து பஸ்ஸின் சக்கரத்தில் சிக்கிக் கொண்டது. மேலும் இருசக்கர வாகனத்தை ஒட்டி வந்த வாலிபர் படுகாயம் அடைந்தார். அவரை அக்கம் பக்கத்தினர் மீட்டு மார்த்தாண்டத்தில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றனர். அங்கு அவருக்கு தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. மேலும் விபத்துக்குள்ளான காரின் முன்பகுதி அப்பளம் போல் நொறுங்கியது. இந்த விபத்தின் காரணமாக குழித்துறை பகுதியில் சுமார் ஒன்று மணி நேரம் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. விபத்து குறித்த தகவல் அறிந்ததும் களியக்காவிளை போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து போக்குவரத்தை சரி செய்தனர். மேலும் விபத்து குறித்து தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த விபத்தால் அந்த பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.